இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நடக்க கடவன். நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுது, நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். அதில் சொல்லப்பட்டிருக்கு, எங்களுடைய நடக்கைகள் ஒவ்வொருத்தருக்கும் பக்தி விருத்திக்கு ஏதுவானதாக இருக்க வேண்டுமா. எங்களுடைய நடத்தைகள் மாத்திரமல்ல, வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தைகளும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுது. ஆகையால எங்களுடைய நடத்தைகள் மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உருவாகத்தக்கதாக இருக்க வேண்டும். குறிப்பாக தேவனை அறியாத ஜனங்கள் எங்களுடைய வாழ்க்கைகள், எங்களுடைய நடவடிக்கைகள், எங்களுடைய வார்த்தைகளின் மூலமே தேவனை அறிந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்கு சாட்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலுமே மற்றவர்கள் இடறி போகிற மாதிரி நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நாங்கள் மற்றவர்களுக்கு இடறல் உண்டாகும்படி நடப்போமாக இருந்தால் அது எங்களுக்கு பாவமாக அமைகிறது. ஆகையால இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல நாங்கள் ஒவ்வொருத்தரும் பிறர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக அவர்களுக்கு நன்மை உண்டாகத்தக்கதாக எங்களுடைய நடத்தைகள் இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலையும் பிறருக்கு நாங்கள் சாட்சிகளாக நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்கள் எங்களை பார்த்து இடறல் அடைந்து போறவர்களாக இருக்கக்கூடாது. இதில் சொல்லப்பட்டது போல எங்களுடைய வார்த்தைகளும் சரி நடத்தைகளும் சரி பிறருக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக இருக்க கடவது. Have a nice day.